ஹாய்ங்க, கருப்பு சுண்டலை வச்சு ரொம்பவே சூப்பரான தோசை தான் செய்ய போகிறோம். இது ரொம்பவே ஹெல்த்தியானது. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துலாம். ஸோ மொதல் நாள் நைட்டு நீங்கள் வந்து சுண்டல் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா தான் அடுத்த நாள் தோசை செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து ஒரு கப் சுண்டல் எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஸோ இதுக்கு தேவையானது என்னென்னா 2 பச்சை மிளகாய், 2 பல் பூண்டு, சின்ன பிஞ்சு இஞ்சி, 1/4 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் மிளகு, அதுக்கப்புறமா ஒரு அரை வெங்காயம், பெரிய வெங்காயத்தில் அரை வெங்காயம் போட்டிருக்கேன். ஸோ இப்போது இது எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஸோ அப்போ தான் தோசை ஊற்றுறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி திரி திரியாக இருக்கும். அதனால் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை வந்து போட்டுக்கோங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துட்டு இதுக்கு மட்டும் தண்ணி லைட்டாக ஊற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஸோ இப்போ வாங்க அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ எந்த அளவுக்கு நைஸாக இருக்குதுன்னு பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். ஸோ இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இது வந்து புளிக்க வைக்கணும் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. நீங்கள் அரைச்சிட்டு 5 நிமிஷத்தில் தோசை வந்து ஊற்றிக்கலாம். புளிக்க வைக்கணுன்ற அவசியம் இது கிடையாது. இப்போ இந்த ஜாரையும் நல்லாவே கழுவிட்டு எடுத்து ஊற்றிடுங்க. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது இப்படியே தோசை ஊற்றலாம். இப்படி ஊற்றணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து தோசை வந்து திருப்பி போட முடியாது. அதனால் ஒரு கப் நீங்கள் சுண்டல் எடுத்திங்கன்னா அரை கப் அரிசி மாவு சேர்த்திக்கோங்க. அரிசி மாவு இல்லை அப்படின்னா எல்லார் வீட்லேயுமே தோசை மாவு இருக்கும். ஸோ அதில் ஒரு கப் தோசை மாவு எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உப்பு கரெக்டாக இருக்கான்றதை பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தோசை ஊற்றிடலாம். அவ்வளோதான், கல்லை ஹீட் பண்ணிவிட்டு நம்ம தோசை ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதை வந்து ரொம்ப மெலிசாக ஊற்ற முடியாது, கொஞ்சம் திக்காக அடை மாதிரி தான் ஊற்ற முடியும். ஸோ ஊற்றிட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே வந்து வெங்காயம் கேரட் அப்படியே நல்லா தூவி விட்டுட்டு லைட்டாக எண்ணெய் விட்டு நல்லா வேக விடுங்க. ஸோ டக்குன்னு எடுத்துட்டிங்கன்னா பிஞ்சு போயிடும். நல்லா வேக விடுங்க லோ ஃப்ளேம்லேயே வச்சு. ஸோ அவ்வளோதான், இது வேகட்டும். லைட்டாக எண்ணெய் விட்டுட்டு அப்படியே வேக விடுங்க. ஒரு 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து திருப்பி போட்டுடலாம். ஸோ நல்லா ஒரு சைடு வந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பிடலாம். ஸோ ரெண்டு சைடுமே நல்லா வேக வச்சுட்டு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான கொண்டக்கடலை தோசை ரெடி. இது கூட பூண்டு சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.